அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது 5/2/2024 முதல் 11/2/2024 வரைக்கும் உண்டான இந்த வார ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மகர ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறாரு. பிப்ரவரி 5ஆம் தேதி மகர ராசிக்கு மாறுகிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் கிரக மாற்றம் வேறு எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் துலாம் மற்றும் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அறிவு திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு சூரியன் 5ஆம் இடத்துல இருப்பதால் இழுபறியாக இருந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் வெற்றியை காண்பீர்கள். ரியல் எஸ்டேட் தொழில் சிறப்பாக நடக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். சந்திரனின் சஞ்சாரம் சீரான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் 4 மற்றும் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் தகுதியை புரிந்து கொள்ளாத ஒருவர் தரைக்குறைவாக உங்களை பேசுவார்கள். மனக்கவலையால் விரக்தி எல்லைக்கே செல்வீர்கள். புதன் 5ஆம் இடத்துல இருப்பதால் தொழிலில் திருப்பமான பலனை சந்திப்பீர்கள். வேலை மாற்றமும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருப்பதால் வியாபாரம் விருத்தி அடையும். எதிர்பாராத பண வரவும் கிடைக்க பெறுவீங்க. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதால பிடிவாதமான காரியத்தில் இறங்குவீங்க. அதில் வெற்றியும் பெறுவீர்கள். எதிரிகள் செய்யும் கெடுதல் உங்களுக்கு நன்மையாக முடியும். சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் வெளியூர் பயணங்களால் அவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்காது. பந்தய வியாபாரத்தில் இறங்காதீர்கள், உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். ஆன்லைன் சூதாட்டம் ஆகவே ஆகாது. ராகு 7ஆம் வீட்டில் இருப்பதால் எதிரிகளின் சூழ்ச்சி வலையில் சிக்காதீர்கள். நெருங்கிய உறவினர்கள் வீட்டில் துக்க சம்பவம் நடக்கும். கேது 1ஆம் இடத்துல இருப்பதால் தொழிலில் முழு கவனத்தை செலுத்துங்கள். தொழில் மாற்றத்திற்காக வெளியூர் பயணம் சென்று வெற்றி அடைவீர்கள். அரசாங்க வேலைகள் உங்களுக்கு தாமதமாகவே இந்த வாரத்தில் நடைபெறும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.